Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் ஒரு வைரலாக இருந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Tamilaga Vettri Kazhagam த்தோட ஓராண்டு நிறைவு செய்து இரண்டாம் ஆண்டுக்குள் அடியெடுத்து வைக்கிறாங்க. அது தொடர்பாக vijay அவர்கள் பனையூரில் வந்து கொடியேற்றினதாகட்டும், அவர்களுடைய ஐம்பெரும் தலைவர்களுக்கான சிலையை திறந்ததாகட்டும், இதெல்லாம் தான் பயங்கரமான ட்ரெண்டிங்காக இருந்தது. பட் கூடவே சர்ச்சைகளும் வர தொடங்கிவிட்டன. அதில் vijay அவர்கள் எழுதிய அந்த மூன்று பக்க அறிக்கை தான் முக்கியமாக ஒரு சர்ச்சையை கிளப்பக்கூடியதாக இருந்தது. என்னப்பா இது, vijay அவர்கள் அறிக்கை எழுதியிருக்கிறதுல வந்து ஸ்மூத்தாக தானே எழுதியிருக்காரு, சூப்பராக தானே பண்ணியிருக்காரு, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா ஒவ்வொன்றா நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கே ஒரு சலிப்பு தான் வந்திருக்குன்னு சொல்லலாம். அதாவது கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இது வரைக்குமே எந்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையிலும் ஈடுபடாமல் வெறும் லெட்டர் பேட் அறிக்கை மூலமாகவே கட்சி நடத்துகிறாரே அப்படின்ற ஒரு கடுப்பு மக்களுக்கு இருக்கிறது. அதாவது இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ஒருவேளை ஸ்டாலின் அவர்கள் ஜெயிச்சு முதல்வராக வந்ததுக்கப்புறம் உடனேயே vijay அவர்களும் கட்சி ஆரம்பித்து நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் த தேர்தலை சந்திக்க போகிறேன்னு சொல்லி இப்போ ஒரு வருஷம் ஆயிருந்துச்சுன்னா இது மக்களுக்கு பெரிய விஷயமா எதுவும் இருந்திருக்காது. ஆல்ரெடி நான்காண்டு கால ஆட்சி முடிய போகுது, இன்னும் ஒன்றரை வருஷத்தில் வந்து தேர்தலே வரப்போகுது. இன்னும் நம்ம அந்த தேர்தலுக்கான பிரச்சாரம் அந்த டைமெல்லாம் மைனஸ் பண்ணிட்டோம்னா ஒரு ஒரு வருஷ டைம் தான் இருக்குதுன்னே வச்சுப்போமே. இன்னும் ஒரு வருஷத்தில் தேர்தலை சந்திக்க போகிற கட்சி மாதிரியா Tamilaga Vettri Kazhagam நடந்து கொள்கிறது அப்படின்ற ஒரு ஏக்கம் மக்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா மாற்று அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது அந்த மாற்றத்திற்காக வெறும் கட்சி தொடங்குவது மட்டும் அரசியல் ஆகிவிடாது, லெட்டர் பேடில் எழுதுறது மட்டும் அரசியல் ஆகிவிடாது. களப்பணி என்ன செய்தார்கள் அப்படின்றத வந்து பார்க்கணும். களப்பணி அப்படின்னு சொன்ன உடனே பரந்தூரில் போய் ப எல்லாரையும் பார்த்தாரே களப்பணி தானே அப்படின்னு சொல்லலாம். களப்பணி இன்னும் தொடங்கிய நிலையில தான் இருக்கே தவிர எந்த அளவுக்கு வீரியமாக களத்தில் தவெக இறங்கியிருக்கிறது அப்படின்றது சந்தேகத்திற்குரிய விஷயம்தான். களப்பணி அப்படின்னும் போது vijay அவர்கள் மட்டுமே தெரு தெருவாக சென்று வா வாக்கெல்லாம் சேகரிக்க முடியாது. அங்கங்கே வந்து களத்தில் செயல் வீரர்களை உருவாக்கி இருக்க வேண்டும். அந்த செயல் வீரர்கள் மக்களுடன் பழகுபவர்களாக, மக்களுடன் நெருங்கி இருந்து அவர்களுக்கான வாக்குகளை அறுவடை செய்கிற அளவுக்கு அவர்கள் அரசியல் மயப்பட்டிருக்க வேண்டும். அந்த வேலைகள் எல்லாம் நடந்ததா, பூத் கமிட்டியெல்லாம் ஃபார்ம் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டால் மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இந்த களப்பணி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் vijay அவர்களே ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது குடியுரிமை சட்ட திருத்தம் தொடங்கி பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு வரை மக்கள் பிரச்சனைகளை மட்டுமே மையமாக வைத்து அரசியல் செய்து வருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அநேகமாக வாய்ஸ் டைப்பிங்கில் வந்து டைப் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து இப்படியே தான், இனிமே தான், மக்களுடன் தான் அப்படின்னு சொல்லும்போது நிற்பது தான், இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் ஒரு ஸ்பேஸே இல்லாமல் டைப் பண்ணியிருக்காங்க. ஸோ வாய் வாய்ஸ் டைப்பிங்கில் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கலாமே. பட் இவர் சொன்ன பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடியுரிமை சட்ட திருத்தம் தொடங்கி பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடங்கி எதிர்ப்பு இந்த ரெண்டு விஷயத்தை விட்டுட்டு நடுவில் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி தான் வருகிறது. மக்களுக்காக குரல் கொடுத்த பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருக்குது. அதுவும் கள அரசியலாக இல்லை. ட்விட்டரில் ஒரு ஜஸ்ட் ஒரு ட்வீட் போடுறதோட இல்லை அறிக்கை வெளியிடுறதோட முடிஞ்சிருது அவருடைய அரசியல் அப்படின்றத பார்க்க வேண்டியிருக்கு. குறிப்பாக குடியுரிமை சட்ட திருத்தம் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே அது ஒரு காமெடியான ஒரு விஷயமா மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். நாலே வரியில் அந்த சிஏஏ பற்றி சொல்லியிருந்தார். அதுவும் கொஞ்சம் லாஜிக்காக ஏதாவது சொன்னார்னா அதுவும் கிடையாது. நீதிமன்றம் போவது தான் ஒரு வழி அப்படின்னு அதை சொல்லாமல் மாநில அரசு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது vijay அவர்களுக்கு குறைந்தபட்ச அரசியல் புரிதலாவது இருக்கிறதா அப்படின்ற கேள்வி தான் எல்லாருக்கும் எழுந்தது. அதுக்கப்புறம் பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பரந்தூர் விமான நிலையத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிற மாதிரி தான் vijay போனாரா அப்படின்றத அவங்கவுங்க மனசாட்சிக்காக நான் விட்டுறேன். காரணம், அங்கே வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க போன vijay அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பிரச்சாரம் செய்வது போல தான் பேசி கொண்டிருந்தார். அதாவது எல்லாருமே என்னை பார்க்கறதுக்காக கூடுங்க, நான் ஒரு கூட்டம் கூட்டி என்னோடய சக்தி என்னன்னு காமிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு தான் அவருடைய பரந்தூர் விசிட் இருந்ததே தவிர பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு சோகத்தில் இருக்கிற மக்களை வந்து சந்தித்து ஆறுதல் கூறுற மாதிரியே vijay அவர்களுடைய நடவடிக்கை இல்லை அப்படின்றத நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். சரி, இந்த ரெண்டு விஷயத்தை தவிர்த்து வேற என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, கள அரசியலுக்கு முதல் முதலில் வந்தது பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு தான் அப்படின்ட்டு எல்லாரும் நினச்சின்னு இருக்காங்க. பட் vijay அவர்களே ஒரு விஷயத்தை மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடித்து சாக கிடந்தவங்களை வந்து பார்க்கறதுக்கு போயிருந்தார் vijay அவர்கள். அது அவருடைய கள அரசியல் அப்படின்றத அவரே மறந்துட்டாரா என்ன அப்படின்றது தெரியல. வேங்கை வயலுக்கு போக போவதை விட கள்ளக்குறிச்சிக்கு போவது தான் முக்கியம், பரந்தூருக்கு போவதை விட கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடித்து சாக கிடந்தவர்களை பார்ப்பது தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி தான் vijay அவர்கள் இருந்திருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில் இருக்கிறது. இது வந்து vijay சீரியஸாக அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். என்னென்றால், மக்களோட மக்களாக பழகக்கூடிய தலைவர் அப்படின்ற பெயர் இன்னும் vijay அவர்களுக்கு வரவில்லை. அவர் ஒரு நடிகர், எல்லா மக்கள் கூடயும் அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் மூலமாக கனெக்ட் ஆவார் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருந்தாலும் மக்களுக்கான அரசியலை முன்னெடுப்பவர் அப்படின்ற நம்பிக்கை மக்களிடம் இன்னும் வரவில்லை அப்படின்றது தான். இன்னொரு பாயிண்ட் அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கழகத்துக்கான நிர்வாகிகளை நம்ம ஒவ்வொரு கட்டமாக நம்ம பண்ணியிருந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சி இந்த விஷயத்தை நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். அதாவது கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு வருஷத்தில் தேர்தல் சந்திக்க போகிறாங்க. ஆனால் கட்சிக்கு அப்படின்ட்டு ஒரு அதிகாரப்பூர்வ வலைத்தளம் வெப்சைட் கிடையாது அப்படின்றதா சோகமான உண்மை. எல்லா கட்சிகளும் சில பல டைமில் வந்து ஒரு லெட்டர் பேடு கட்சி கூட அவங்களுக்குன்னு ஒரு வெப்சைட்டை உருவாக்கி வச்சு அதில் வந்து டீட்டெயில்ஸ் அப்ல அப்லோட் பண்ணுவாங்க. பட் vijay அவர்கள் ஒரு ட்ராப் பாக்ஸ் லிங்க்கை கொடுத்துட்டு இந்த இடத்துல நாங்கள் வந்து மாவட்ட செயலாளர்களோட டீட்டெயில்ஸை வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. இது எந்த அளவுக்கு ஒரு சீரியஸான அரசியலை vijay முன்னெடுத்து செல்கிறார் அப்படின்றது தெரில. தன்னுடைய கட்சிக்காக ஒரு வெப்சைட்டு கூட உருவாக்குறதுக்கு அவர் வந்து ஏன் யோசிக்கிறாரு அப்படின்றது புரியல. ட்ராப் பாக்ஸ் லிங்காக மட்டுமே அனுப்பிச்சுன்னு இருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயத்திலும் vijay அவர்கள் மிகப்பெரிய கிளாரிட்டி எதிர்பார்க்க வேண்டியிருக்குது அப்படின்றத நம்ம ஒத்துக்கணும். கடைசியாகத்தான் ஒரு மிக மிக முக்கியமான பாயிண்ட், vijay செய்த மிகப்பெரிய தவறாக பார்க்கிறேன். அவருடைய அரசியல் எத்தகைய ஆபத்தாக போய் முடியும் அப்படின்றது தான் இதுலேருந்து நம்ம ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. என்ன விஷயம்னு வந்து பார்த்திங்கன்னா, கடைசி பக்கத்தில் கடைசி பக்கத்தில் முதல் லைன்லேருந்தே அந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் தமிழக அரசியலில் ஆகப்பெரும் அதிர்வுடன் ஒரு பெரும் மாற்றம் தொடங்கியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தது, பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சியை பிடித்ததை பற்றிய ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாங்க. நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் ஒரு அதிர்வலையுடன் அரசியலில் ஒரு பெரும் மாற்றம் வந்ததுன்னு சொல்கிறாங்க. பட் vijay அவர்கள் ஜஸ்ட்டு சோஷியல் மீடியாவில் இருக்கிறத வச்சே பேசணும் அப்படின்றதுக்காக தன்னை வந்து ஒரு திமுக பி டீம் அப்படின்றத காமிச்சிக்கணும்னு ஆசைப்படுறாரா என்னன்னு தெரியல. அண்ணா அவர்கள் ஜெயிச்சதை இவ்வளோ சிலாகிச்சு சொல்லியிருக்காரு. நீங்கள்லாம் கேட்கலாம், அண்ணா அவர்கள் ஜெயிச்சதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். பட் என்ன ஒரு மேட்டர்னா, அண்ணா அவர்கள் யாரை தோற்கடித்து ஜெயித்தார் அப்படின்னு பார்க்கணும். kamarajar தோற்கடிக்கப்பட்ட வருடம் நைன்டீன் சிக்ஸ்டி செவன். ஏன்பா kamarajar தோற்றதை பற்றி vijay பேசக்கூடாதா அப்படின்னு நீங்கள் திருப்பி கேட்கலாம். காமராஜரை தன்னுடைய கொள்கை தலைவராக vijay வைத்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத மீண்டும் மக்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அதாவது தன்னுடைய கொள்கை தலைவரை வீழ்த்தியதை அது மிகப்பெரிய அதிர்வுடன் தமிழகத்தில் ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஒரு கொள்கை தலைவர் அப்படின்னு நீங்கள் எடுக்கும்போது அந்த கொள்கை தலைவருக்காக துணை நிற்கணும். பெரியாரையும் கொள்கை தலைவர்னு சொல்கிறீங்க. பெரியாரோட கொள்கை மீது சாமானிய மக்களுக்கு ஏற்பு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். பட் பெரியாருடைய விஷயத்தில் seeman அவர்கள் அடி பொளந்து நின்றார். ஆனால் ஒரே ஒரு வார்த்தை கூட vijay அவர்கள் பேசியது போல தெரியல. கொள்கை தலைவரை கொச்சையாக பேசும்போது கூட எதுவும் பேசவில்லை. அண்ட் இன்னொரு அறிக்கையில் வந்து பார்க்குறீங்கன்னா, கொள்கை தலைவர் தோற்கடிக்கப்பட்டதை வந்து தமிழகத்தில் மக்கள் ஆதரவுடன் மிகப்பெரிய அதிர்வுடன் ஒரு அரசியல் மாற்றம் நிகழ்ந்ததுன்னு சொல்கிறாங்க. ஸோ தன்னுடைய கொள்கை தலைவருக்கான இம்பார்ட்டன்ஸை vijay அவர்கள் எப்படி வச்சுருக்காரு அப்படின்னு புரியல. இல்லை, நம்மள நம்மளால் என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, யார் யாரெல்லாம் முக்கியமான புள்ளிகளோ அவங்கள வந்து கொள்கை தலைவர் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டா எந்த விதமான பிரச்சனையும் சோஷியல் மீடியாவில் வராது அப்படின்றதுக்காக தான் vijay இப்படி ஒரு கொள்கை தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறாரோ என்னன்னு தோணுது. ஏன்னா பெரியாருடைய கொள்கையில் வந்து சமத்துவம் நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்க, கடவுள் மறுப்பு நாங்கள் ஏற்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கடவுள் மறுப்பை பற்றி ஒன்றும் seeman அவர்கள் பேசவில்லை. தமிழுக்காகவும் தமிழுக்கு எதிராகவும் இருந்தார் அப்படின்ற மாதிரி தான் அந்த டிபேட் போயின்னு இருக்குது. அந்த சமயத்தில் vijay அவர்கள் எந்த விதமான கருத்தும் தெரிவிக்கவில்லை. அண்டு குறிப்பாக இன்னொரு கொள்கை தலைவரான kamarajar அவர்கள் வீழ்த்தப்பட்டதை தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், அரசியல் அதிர்வு அப்படின்னு vijay சொல்லியிருக்கிறது வந்து அது ஏற்கக்கூடியதாக இல்லை. அண்ட் மீண்டும் நைன்டீன் செவன்ட்டி செவனில் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெற்றது ஒரு அதிர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற்றதும் ஒரு அதிர்வு தான். ஆனால் தலைவா பட பிரச்சனையை மனதில் வைத்து vijay அவர்கள் ஜெயலலிதா அவர்களை குறிப்பிடாமல் போயிருக்காங்களோ அப்படின்னு தெரியல. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர் ஆனது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திமுகவே காலி அப்படின்ற ஒரு நிலைமையை உருவாக்கி தான் அவர் முதலமைச்சர் ஆனார். அதே அதிர்வு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வரும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் விஜயோடைய கொள்கையாகட்டும் அரசியல் நகர்வுகளாகட்டும் அவர் என்னதான் நினைக்கிறாருன்னு தெரியல. அண்ட் கள பணி கள அரசியல் அப்படின்றது எந்த அளவில் இருக்கிறது அப்படின்றது உங்களுடைய கற்பனைக்கே விட்டு விடுகிறேன். vijay அவர்களுடைய இந்த ஓராண்டு கால பயணம் எப்படி இருந்தது அப்படின்ற உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.